வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. அதிக லாபம் தரக்கூடிய கருணை, உளுந்து, நெல் போன்ற பயிர்கள் வெள்ளப்பெருக்கில் நீரில் மூழ்கி முற்றிலும் சேதம் ஏற்பட்டதால் சுமார் ஐந்து லட்சத்திற்கும் மேல் நஷ்டம் ஏற்பட்டதாக விவசாயிகள் தெரிவித்தனர். உடனடியாக வேளாண்மைத்துறை அதிகாரிகள் நேரில் ஆய்வு செய்து நிவாரணம் வழங்க வேண்டும் என்று தமிழக அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர். இனி விரிவான செய்திகள். கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை பகுதிகளில் கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு வங்கக்கடல் உருவான பெஞ்சல் புயலின் தாக்கத்தால் தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களில் கனமழை பொழிந்தது. வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதால் விவசாய பயிர்கள் பெரிய அளவில் சேதமடைந்துள்ளது. குடியிருப்புகளில் மழைநீர் சூழ்ந்து மிகவும் சேதம் ஏற்பட்டு முற்றிலும் பாதிக்கப்பட்டுள்ளானது. இந்த நிலையில் கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகே ஆதனூர் கிராமத்தைச் சேர்ந்த தண்டபாணி, வயது அறுபது, விவசாயி அவரது சொந்த நிலத்தில் கருணை, உளுந்து, நெல் பயிர்களை விவசாயம் செய்து வந்துள்ளார். விவசாயிகள் இந்த பயிர் செய்வதற்கு உழுவதற்கும் விதைகளை வாங்குவதற்கும் உரம் மருந்து போன்ற செலவினங்களுக்கும் ஏக்கருக்கு சுமார் இருபதாயிரம் முதல் இருபத்தி ஐந்தாயிரம் வரை முதலீடு செய்து பயிரிட்டு வருகின்றனர். விவசாயிகள் பயிரிடுவதற்கான முன்பணம் கையில் இல்லாமல் கடன்கள் வாங்கியும் அதுவும் போதவில்லை என்று வீட்டில் உள்ள பெண்களின் நகைகளை அடமானம் வைத்தும் பயிர் செய்து வருகின்றனர். பயிரிட்டுள்ள விவசாயத்தை நம்பிதான் கடன் வாங்குவதும் தனது பிள்ளைகளை படிக்க வைப்பதும் நல்லது கெட்டது போன்ற செலவினங்கள் அனைத்திற்கும் விளை பொருட்களை வாழ்வாதாரமாக நம்பியிருந்த நிலையில் பெய்த கனமழையின் காரணமாக பயிரிட்டுள்ள நிலத்தில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு மழைநீரானது விவசாயம் செய்யப்பட்ட பயிர்களில் தேங்கி நின்று பயிர்களை முற்றிலும் சேதமடைந்த நிலையில் விவசாயிகள் என்ன செய்வது என்று தெரியாமல் தவித்து வருகின்றனர். தமிழக அரசுக்கு விவசாய பயிர்களுக்கு ஏற்றவாறு அரசு நிவாரணம் வழங்க வேண்டும் என்று தமிழக அரசுக்கு விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். சுமார் ஐந்து லட்சத்திற்கும் மேல் ஒவ்வொருவருக்கும் நஷ்டம் ஏற்பட்டுள்ளதாக விவசாயிகள் தெரிவித்துள்ளனர். ஜி த்ரீ செய்திகளுக்காக உளுந்தூர்பேட்டை செய்தியாளர் பி டி ஐயப்பன்.